Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே ஒரு பக்கம் விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பிக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த இடத்துல நம்ம ராகவும் இருக்கிறாப்புல. ராகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென்ஷனாக இருக்குது, அபி என்ன முடிவு சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக அபி வந்து பார்த்திங்கன்னா ப்ரப்போஸை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க இருக்கிற இப்போ சூழ்நிலைக்கு வந்து அவங்களால கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது இல்லையா? இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகாஷ் வந்து பார்த்திங்கன்னா அணுவை கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ஆரம்பத்தில் வர முடியாது, வெளியில் உங்கள் கூட எங்கேயும் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து எப்படியோ வலுக்கட்டாயமாக அணுவை நம்ம ஆகாஷ் வந்து கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அங்கே அணுவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம அணுவோட ஃபேமிலி ஃபுல்லாகவே அந்த கோயிலில் இருக்குது. ஸோ பார்த்த உடனே ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. போயிட்டு அவங்கக்கிட்ட பேசி கலந்துரையாடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அணுவோட ஃபேமிலி வந்து சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அணுவுக்கு கொடுத்து ஊட்டி விடுறாங்க. இந்த மாதிரி வந்து கோயிலில் தான் இப்போ மீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.